இது வந்து வானத்திலிருந்து மழை காலத்துல விழுகின்ற இடி மின்னலை வந்து இழுத்து அதை இரிடியம் என்கின்ற ஒரு பவர்ஃபுல் பொருளை மாத்தி அது கோயில் கலச குத்திலே வச்சுக்கும் அப்படிங்கிற ஒரு ஐதீகம் தமிழ்நாட்டில் இருக்கு. மேலே வந்து ஜிகனா பேப்பர்ல வந்து வச்சு பள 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 பளன்னு மின்ற மாதிரி போட்டோ எடுத்து அல்லது வீடியோ எடுத்து அவங்க கையில ஸ்டாக் வச்சுக்கிறாங்க. அவங்ககிட்ட வந்து 50 லட்சம், 60 லட்சம், 1 கோடி, 2 கோடி இப்படி வந்து கிட்டத்தட்ட தமிழ்நாடு முழுவதும் 1000 கோடி ரூபாயை கொடுத்திருக்கிறார்கள். இவங்க இருந்து அந்த பணத்தெல்லாம் வந்து ரெக்கவரி பண்ணி இழந்த, அதாவது ஏமாற்றப்பட்ட நபர்களுக்கு கொடுக்கறதுக்கு அது ஒரு ஹிமாலயன் டாஸ்க். RR review நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு வித்தியாசமான ஒரு தலைப்பு என்னன்னா இரிடியம் மோசடி. இரிடியம் அப்படின்னா என்ன? இரிடியம் மோசடினா என்ன? இரிடியம் மோசடியில வந்து 1000 கோடி ரூபாய் வந்து தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற விவிஐபிகள் 1000 கோடி ரூபாயை இழந்திருக்கிறார்கள். அப்படிலாம் ஒரு தகவல்கள்லாம் வந்து செய்தித்தாளில் வந்திருக்கு. CBCID போலீசார் விசாரிச்சுட்டு இருக்குது. இதை பற்றி எல்லா மக்களும் வந்து பீதி அடைஞ்சு what is இரிடியம் மோசடி அப்படின்னு எல்லாரும் பேசு பொருளாக மாறி இருக்கிற சூழ்நிலையில நம்ம RR review குடும்பத்தை சேர்ந்த ஜெயபிரகாசும் சத்யாவும் சேர்ந்து, சார் இது உலகத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கேள்வி இருக்கட்டும், எங்களுக்கே நிறைய கேள்வி இருக்குது அப்படின்ட்டு தொடங்கினாங்க. இப்போ வந்து நம்ம ஜெயபிரகாஷே கேட்கட்டுமே.
வணக்கம் ஐயா, உங்கள் நேரத்தை எங்களுக்கு வழங்கியதற்கு நன்றி. சமீபத்தில் இரிடியம் மோசடி பற்றி பலரும் பேசுகிறார்கள். மக்கள் மத்தியில் பெரிய அச்சம் ஏற்பட்டுள்ளது. இதில் என்ன நடந்தது, காவல்துறை எப்படி செயல்படுகிறது என்பதை உங்கள் வாயிலாக பொதுமக்களுக்கு அறிய விரும்புகிறார்கள்.
ஆமா, இரிடியம் மோசடி அப்படிங்கிறதுமா வந்து கோயில் கலசங்கள் இருக்கு பார்த்தீங்களா? இப்போ நம்ம ஈஸியாக புரியும். இது வந்து இப்போ தமிழ்நாட்டில் இருக்கிற கோயில் கலசங்கள் இருக்கு பார்த்தீங்களா? அந்த கலசத்துக்குள்ள வந்து நவதானியங்களை வைப்பாங்க. அப்புறம் வீடெல்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டில் கதவு நிலைகால் வைக்கிற பொழுது அதுக்கு அடியில் வந்து நவதானியங்களோடு சேர்த்து 5 மெட்டல் வைப்பாங்க. தங்கம், வெள்ளி, வைரம், வைடூரியம் அப்படின்ட்டு 5 மெட்டல் வைப்பாங்க. அதே மாதிரி எல்லா கோயில்கள்லையும் நவதானியங்களை போட்டு 5 மெட்டல்லையும் வைப்பாங்க. அது வந்து அந்த கோயில் கலசங்கள் வந்து என்னத்தால் ஆனது அப்படின்னா பஞ்சலோகத்தால் ஆனது. இந்த பஞ்சலோகமும் பஞ்ச மெட்டல்களா 5 மெட்டல்களும் நவதானியங்களும் சேர்ந்தா இது வந்து வானத்திலிருந்து மழை காலத்துல விழுகின்ற இடி மின்னலை வந்து இழுத்து அதை இரிடியம் என்கின்ற ஒரு பவர்ஃபுல் பொருளை மாத்தி அது கோயில் கலச குத்திலே வச்சுக்கும் அப்படிங்கிற ஒரு ஐதீகம் தமிழ்நாட்டில் இருக்கு. அதுக்குள்ள இருக்கிறத வந்து எடுத்தோம்னா அது வந்து விமானத்துக்கு தேவைப்படுற உதிரி பாகங்களை செய்யறதுக்கும், மிகப்பெரிய அணுகுண்டுகளை தயார் பண்றதுக்கும், அணு உலை கதிர்களுக்கும் வந்து அது தேவைப்படும். அதுக்கான பவர் வந்து அந்த மெட்டல் ஃபுல்லாவே அந்த கலசம் முழுவதுமே வந்து அது பரவி இருக்கும். அதை பயன்படுத்தி 10,000 கோடி 20,000 கோடி சம்பாதிக்கிற அளவுக்கு வந்து பவர் அதிலிருந்து எடுக்க முடியும். அப்படின்லாம் வந்து ஒரு பொருளை, ஒரு இல்லாத ஒன்றை வந்து இருப்பதாக சொல்லி அதுக்கு பேர் தான் இரிடியம் அப்படின்னு வந்து தமிழ்நாடு முழுவதும் இல்லை, ஆந்திரா, தென்னிந்தியா, ஏன் இந்தியா முழுவதுமே வந்து இந்த செய்தியை வந்து அண்டர் கிரவுண்ட் வேர்ல்டில் மோசடி கும்பல் வந்து இரிடியம் விற்றா நமக்கு வந்து பல கோடி கிடைக்கும். இரிடியத்தை வந்து டீல் பண்ணுறவங்க வந்து ஜெர்மனி, ஹாலந்து போன்ற நாடுகளில் 4 4 லெபரட்டரி தான் இருக்குது. அந்த லேபுக்கு போனால் அது என்கேஷ் ஆயிரும். அது என்கேஷ் ஆனோடனே நம்ம இந்தியன் கவர்மெண்ட் அவங்கக்கிட்ட கொடுத்து அது வந்து ரிசர்வ் பேங்க் வழியாகவே நமக்கு பணம் அனுப்போம். ஆகவே இப்போ வந்து நாங்கள் வந்து ஏகப்பட்ட செலவு பண்ணிட்டோம். ஏன்னா இந்தியாவிலே உலகத்திலேயே 4 லேப் தான் இருக்குதுன்னா அந்த 4 லேப்புக்கு அனுப்புறதுக்கு வெடிகுண்டு நிபுணர்கள் போடுறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரியான உடையை வந்து போட்டுட்டு அதை கொண்டு வந்து நாங்கள் எடுக்கும்போது கூட ஒரு ஆள் செத்து போயிட்டாரு. எங்கள் கூட்டத்திலே ஒரு ஆள் செத்து போயிட்டாரு. அது ரொம்ப பவர்ஃபுல்லு. நாங்கள் வந்து வெடிகுண்டு நிபுணர்கள் போடக்கூடிய உடையை போட்டுட்டு கைக்கெல்லாம் கவசம் போட்டுட்டு தான் அதை வந்து கலட்டி எடுத்து வந்து ஒரு வீட்டுக்குள்ளே பத்திரமா வச்சுருக்கோம். அந்த பத்திரமா வச்சிருக்கிறது வந்து இந்த ஃபோட்டோவில் இருக்கு பாருங்கன்னு ஒரு ஃபோட்டோவில் ஒரு அண்டா மாதிரி ஒரு இடம், அந்த கோயிலுக்குள்ளே இருந்த அண்டா அல்லது கலசம் போன்ற ஒரு பொருளை மேலே வந்து ஜிகனா பேப்பரில் வந்து வச்சு பள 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 பளன்னு மின்ற மாதிரி ஃபோட்டோ எடுத்து அல்லது வீடியோ எடுத்து அவங்க கையில் ஸ்டாக் வச்சுக்கிறாங்க. இதைத்தான் வந்து இரிடியம் இருக்குது இரிடியம் இருக்குதுன்னு ரகசியமாக போய் நண்பர்கள் மத்தியில் போட்டு காட்டுறாங்க, போட்டு காட்டுவாங்க. போட்டு காட்டிட்டு பாருங்க சார், இது யார்ட்டையும் சொல்லிடாதீங்க சார், இதுதான் சார் இரிடியம் பணம். எப்போ தனியான ஒரு ஹோட்டலுக்கு கூட்டிகிட்டு போவான், ரொம்ப நேரம் பேசுவான். சார் யாரும் இல்லையே சார், பக்கம் பக்கம் இல்லையே, இதுதான் சார், அது காட்டக்கூடாது சார், பப்ளிக்கில் காட்டக்கூடாது சார்னு தனியாக. அப்போ அவன் மூளை பிரெயின் வாஷ் பண்ணுறான். என்ன பண்ணுறான்? மூளை செலவை பண்ணுறான். இதுக்குள்ளே தான் இரிடியம் இருக்குது. இந்த வீட்டுக்குள்ளே எப்போ வருவாங்க? நம்ம கவர்மெண்ட்லேருந்து அந்த லேபை வந்து இன்வைட் பண்ணோம்னா ஒரு நாங்கள் ஏற்கனவே வந்து நாங்கள் 45 லட்சம், 55 லட்சம், 2.5 கோடி நாங்கள் வந்து பணத்தை கட்டிட்டோம். அந்த லேபு குரூப்பை வர வைக்கிறதுக்கு மட்டும் இப்போ ஒரு 40 லட்சம் தேவைப்படுது, ஒரு 60 லட்சம் தேவைப்படுது, அது ஒரு 2 கோடி தான் தேவைப்படுது. இந்த 2 கோடி கொடுத்தா உங்களுக்கு 24 கோடி திருப்ப கிடைக்கும். இந்த 2 கோடி கொடுத்துட்டீங்கன்னா அஃபீஷியலாக ரிசர்வ் பேங்க், நாங்கள் வேணா உங்கள் பேர்லேயே ரிசர்வ் பேங்க்ல வந்து ஒரு அக்னாலஜ்மெண்ட் வாங்கி கொடுத்துட்றோம் நீங்கள் கட்டுற பணத்துக்கு அப்படின்னா, நீங்கள் பணம் கட்டினோடனே என்ன செய்வான், ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா அப்படின்னு போலி அப்பாயின்மெண்ட் ஆர்டர் மாதிரி அடித்து கொண்டு வந்து சார் 36 போட்டு 2 சைஃபர் 4 சைஃபர் 6 சைஃபர், என்கிட்ட அந்த மாதிரி பேப்பர் ஒன்று இருக்குது. 36 போட்டு ஒரு 12 சைஃபர் போட்டுருவான். சார் இந்த அமௌண்ட் தான் சார் உங்களுக்கு வரப்போகுது, இந்த மாதிரி ரிசர்வ் பேங்கு வந்து உங்கள் கிருஷ்ணமூர்த்தி அப்படிங்கிற பேரில் ரிசர்வ் பேங்க் போட்டு அடிச்சிருக்கு சார். கீழே சீல் இருக்காது, ஒன்றுமே இருக்காது. இந்த ரிசர்வ் பேங்கு அப்படிங்கிறத போட்டு 36 கோடி கிருஷ்ணமூர்த்தின்னு போட்டுருக்கிறத பார்த்துட்டு இந்த ஆட்கள் என்ன செய்கிறாங்க, நம்ம ஆட்கள் ஏமாந்து போய் அவங்ககிட்ட வந்து 50 லட்சம், 60 லட்சம், 1 கோடி, 2 கோடி இப்படி வந்து கிட்டத்தட்ட தமிழ்நாடு முழுவதும் 1000 கோடி ரூபாயை கொடுத்திருக்கிறார்கள். 1000 கோடி ரூபாயை ஏமாந்திருக்கிறார்கள்.
அதில் வந்து 30 பேர் வந்து இப்போ அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அந்த அரெஸ்ட் பண்ணது யார் அப்படின்னா, இப்போ வந்து தஞ்சாவூர் மாவட்டத்தை சேர்ந்த நித்யானந்தம் வயது 44, சந்திரா வயது 36, தெலுங்கானாவில் இருக்கிற கிஷோர் குமார். இது மாதிரி வந்து ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா கோவையில் வந்து மாவட்டத்தில் கணேசன் அப்படிங்கிறவரையும் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. சென்னை வளசரவாக்கத்தை வந்து சாமிநாதன், ஜெயராஜ், காட்பாடி ஜெயராஜ் உட்பட 30 பேரை வந்து இப்போ கைது பண்ணியிருக்காங்கன்னு வைங்களேன். அப்போ இந்த 1000 கோடி ரூபாயை பொதுமக்கள் இருந்து நம்பிக்கை மோசடி செய்து ஏமாற்றியவர்கள் 30 பேர் சேர்ந்து ஒரு கேங் வந்து ஆப்ரேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தெரிய வருது. இப்போ CBCID அதை விசாரிச்சுட்டு இருக்குது. இப்போ வந்து எக்மோர் கோர்ட்டில் வந்து இவங்களை 10 நாட்கள் வந்து கஸ்டடி எடுத்து விசாரிக்கணும்னு எக்மோர் போலீஸ் கேட்டிருக்காங்க. அவங்க வந்து 3 நாள் கஸ்டடி கொடுத்துருக்காங்க. அவங்க வந்து கஸ்டடி எடுத்து இப்போ விசாரணை நடந்துட்டு இருக்கு. ஆக கஸ்டடியில் அவங்க உண்மையை சொன்னாங்கன்னா இந்த 1000 கோடி ரூபாயை வந்து பல்வேறு இடத்துல அவங்க முதலீடு செஞ்சிருப்பாங்க. இவங்க இருந்து அந்த பணத்தெல்லாம் வந்து ரெக்கவரி பண்ணி இழந்த, அதாவது ஏமாற்றப்பட்ட நபர்களுக்கு கொடுக்கறதுக்கு அது ஒரு ஹிமாலயன் டாஸ்க். அப்படி ஒரு டாஸ்கில் தான் வந்து CBCID இப்போ பயணம் பண்ணிட்டு இருக்காங்க. அதுதான் பேசு பொருளாக மாறி இருக்கு.
இப்படியான மோசடிகள் மீண்டும் நடக்காமல் தடுக்க காவல்துறை எவ்வாறு செயல்படுகிறது?
காவல்துறையை பொறுத்த வரைக்கும் சைபர் கிரைம் அப்படிங்கிறது வந்து சென்னை மாநகர காவல்துறையில வந்து பாம்ப்ளெட்ஸ் எல்லாம் அடிச்சு இதுக்காகவே வந்து கிராம ஒவ்வொரு வீடுகள்லையும் போய் இஷ்யூ பண்றாங்க. விழிப்புணர்வு கூட்டத்தை நடத்துறாங்க. சைபர் கிரைம்ல விழிப்புணர்வு கூட்டம் நடத்துறாங்க. வீடியோக்கள்ல வந்து போலீஸ் வந்து அட்வர்டைஸ்மெண்ட்ல விளம்பரப்படுத்துறாங்க. இவ்வளவு இருந்தும் இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த ஏமாந்து போற அதிகாரிகள் லட்சாதிபதிகள் வந்து திடீர் கோடீஸ்வரர்களா மாறணும். ஏன்னா மாறி வரும் உலகத்துல ஒவ்வொருமே வந்து 1 கோடி ரூபாயில காரு, 2 கோடி ரூபாயில வீடு, 3 கோடி ரூபாயில நிலங்கள், இப்படி வந்து ஒவ்வொருத்தருமே ஜமீன்தார்களாகி மாற வேண்டும் அப்படின்னு பேராசைப்படுறாங்க பார்த்தீங்களா? இல்லை அண்ணா நகர்ல வீடு வேணும், பெசன்ட் நகர்ல பங்களா வேணும், வீட்டுக்குள்ளேயே ஸ்விம்மிங் பூல் வேணும், இதெல்லாம் வந்து கட்டணும் அப்படின்னு நினைச்சு எல்லாருக்குமே இந்த ஏக்கம் இருக்க தான் செய்யும். ஆனால் நியாயமாய் உழைத்து ஒரு நேர்மையான முறையில் நீங்கள் சம்பாரிச்சு அதுக்கான பிஸ்னஸை தேர்ந்தெடுத்து அதுக்காக உழைச்சி நீங்கள் பயணம் பண்ணினீங்கன்னா அதை வாங்கிடலாம். ஆனால் அப்படி இல்லாமல் இந்த மாதிரி குறுக்கு வழியில் போய் பயணம் பண்ணுறவங்க போலீஸ் கொடுக்குற அட்வைஸையும் வந்து கேட்கறது இல்லை. போலீஸ் கொடுக்குற அட்வைஸு, விழிப்புணர்வு. ஏன் RR நம்ம வந்து 5 மாசத்துக்கு முன்னாடியே வந்து இரிடியத்தை பற்றி, இரிடிய மோசடியை பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோவில் இது வரைக்கும் வந்து 250 பேர் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. சார், எங்கள் ஊரில் இதே மாதிரி ஏமாத்திருக்காங்க, எங்கள் பெரியப்பா பையனை ஏமாத்திட்டாங்க, ஓ இரிடியம்னா மோசடி தானா? RR ரிவ்யூவில் வந்து நம்ம ஏற்கனவே இரிடியம் மோசடி பற்றி தெளிவாக ஒரு வீடியோவை போட்டிருக்கோம். அதே சமயத்தில் இந்த வீடியோவிலேயே நம்ம வந்து ஒரு மோசடி பேர்வழிகளால் இரிடியம் அப்படின்னு வந்து சொல்லப்படுகிறது. அப்படி ஒரு இரிடியம் என்கின்ற ஒரு பொருளே வந்து தமிழ்நாட்டில் இல்லை.
அது இரிடியம் என்று சொல்லி அவர்கள் உங்களோட பணம் மோசடி செய்தால், பணம் கேட்டால் அப்படி ஏமாந்து போகாதீர்கள் அப்படின்னு நம்ம பல முறை சொல்லியிருக்கோம். இந்த முறையும் வந்து வலியுறுத்தி கேட்டுக்கிறோம், இரிடியம் மோசடியில் போய் நீங்கள் சிக்காம இருங்க.
தற்போதைய சட்டங்கள் இப்படியான மோசடிகளை கையாள போதுமா, இல்லை என்ன மாற்றங்கள் தேவை என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்?
இப்போ ஒரே ஒரு வழக்கு அல்லது ரெண்டு வழக்குல ஏற்கனவே வந்து குற்றம் சாட்டப்பட்டவர் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கள வந்து ரிமாண்ட் பண்ணி மோசடி கூட்டத்தை பொறுத்த வரைக்கும் இது இரிடியம். ஆனால் நம்ம தமிழ்நாடு காவல்துறையில் என்ன மாதிரி சட்டம் இருக்குதுன்னா, அவங்க வந்து சிலை கடத்தல் தடுப்பு பிரிவுன்னு இருக்குது பார்த்தீங்களா. ஏன்னா இது வந்து கோயிலில் பயன்படுத்தப்பட்ட அண்டா குண்டா பொருட்கள் அல்லது கலசங்கள், இந்த மாதிரியான பொருட்களுக்குள்ளதான் அது இருந்துச்சு. கோயிலில் கலசத்துக்கு பக்கத்தில் வைக்கப்பட்ட ஒரு பெரிய மெட்டல் அப்படின்லாம் தான் வந்து அவங்க அடையாளம் காட்டுறாங்க. அப்போ அவனை பொறுத்த வரைக்கும் அவன் மோசடி ஒரு சாதாரண அண்டாவை காமிச்சு அல்லது சாதாரண ஒரு குண்டாவை காமிச்சு, ஒரு ஐம்பொன் குண்டாவையோ ஐம்பொன் சிலையவோ கலசத்தையோ காமிச்சு அவன் ஏமாற்றுறதுக்கு அந்த கலசத்தை பயன்படுத்தியிருக்கான். நாங்கள் வந்து சிலை கடத்தல் தடுப்பு பிரிவில் அவனை வந்து ஒரு சிலையை அல்லது மதிக்கத்தக்க ஒரு பொருளை அவன் வந்து திருடி அதை வச்சு மோசடி பண்ணியிருக்கான். 420 சேர்த்து நம்ம வந்து அதை போடுவோம். மோசடி சட்டங்களையும் சேர்த்து அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்வோம்னு வைங்களேன். இப்போ ரீசெண்டாக பண்ணது 1000 கோடி ரூபாய் வந்து இரிடியம் மோசடியில் கிட்டத்தட்ட 30 பயனாளர்கள் ஏமாந்துருக்காங்க. எனவே தயவு செஞ்சு வந்து இந்த இரட்டிப்பு மோசடி, ஆன்லைன் மோசடி, இந்த உங்களை வந்து நாங்கள் வந்து நிதி நிறுவனத்தில் பங்கு சந்தையில் வந்து உங்கள் பேரில் வந்து மைனிங் பண்ணி உங்களை வந்து 3 மாசத்துல கோடீஸ்வரன் ஆக்கிடுறேன் அப்படிங்கிறது அத்தனையுமே வந்து மோசடி கும்பலால். இவங்களாம் வந்து வெளி நாடுகளில் இப்போ நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இவங்களாம் வந்து மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம் போன்ற இடங்கள்ல வந்து சைபர் மோசடி கூட்டங்கள் அவங்க வந்து இதுக்கே ஆஃபீஸ் போட்டு உங்களுக்கு வந்து போலியா மெசேஜ் அனுப்பி உங்களை ஏமாத்துறதுக்கு எங்கெங்கெல்லாம் வழி கிடைக்கணும் 24 மணி நேரம் ஆராய்ச்சி நிறுவனத்தை வச்சு பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம இந்த காலத்துல இவங்ககிட்டலாம் வந்து தப்பித்து வாழ்வது எப்படின்னா, நீங்க வந்து சோசியல் மீடியாவில் பணம் இரட்டிப்பு செய்கிறாங்க அல்லது இரிடியம் பண்றாங்க, இதெல்லாம் நம்பாதீங்க. உங்க உழைப்பை மட்டும் நம்பி வாழ்றவங்க கண்டிப்பா வந்து உங்க வாழ்க்கையினுடைய உயரம் எவ்வளவு உயரத்துக்கு வேணுமானாலும் போக முடியும் அப்படிங்கிறத வந்து நான் வந்து இதன் மூலமா தெரிவிச்சுக்கிறேன். இரிடியம் என்பது ஒரு மோசடி திட்டம். எனவே இரிடியம் என்று ஒன்று இல்லவே இல்லை. எனவே இரிடியம் என்று உங்களிடம் யாராவது சொன்னால் யாரும் நம்பாதீர்கள் என்று கூறி RR Reviews சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம வந்து பயனுள்ள வீடியோக்களை வந்து பதிவு செஞ்சு நம்ம வந்து யூடியூப் மூலமாக இவ்வளோ நாள் அனுப்பிட்டு இருந்தோம். இப்போ வந்து நம்ம யூடியூப்ல சேனலில் என்னென்ன செய்திகளை அனுப்புகிறோமோ அதையே வந்து Facebookலேயும் instragram வந்து நம்ம லிங்க் பண்ணியிருக்கோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்ம கொடுக்குற லிங்கை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணீங்கன்னா நம்ம சேனலில் வெளியிடுகின்ற தகவல்களை இனிமேல் நீங்கள் வந்து Facebookலேயும் instragram பார்க்கலாம் அப்படிங்கிறத அடிஷ்னலாக செய்தியை உங்களுக்கு சொல்லிக்கிறோம். மீண்டும் உங்கள் நண்பர்கள் எல்லாருக்கும் இந்த தகவல்களை சொல்லுங்கள். இந்த வீடியோவை அனுப்பி வைங்க.
எல்லாரையும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. நம்ம வந்து இன்னும் பல்வேறு தகவல்களை, பயனுள்ள தகவல்களை உண்மையை உறக்க சொல்லி உலகினை விழிக்க செய்வோம் அப்படிங்கிற தத்துவத்தின் அடிப்படையில் மக்களை விழிப்படைவதற்கு நிறைய கருத்துக்களை வந்து உங்களுக்கு சொல்ல இருக்கிறோம். எனவே நம்மளை ஃபாலோ பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.